நான் பொதுவா வலிமார்கள் எதிரிகளை பெருசு பண்ண மாட்டாங்க. சொல்ல போனா எதிரிக்கும் துவா செய்வாங்க. விலாயத்துனா என்னன்னு அடிக்கடி நிறைய பேர் கேட்கறாங்கல்ல, அவுலியானா என்னன்னு. அஹ்லாக் என்கிற நல்ல குணத்தோட ஒருத்தர் இருக்கிறது தான் வலிமார்களுடைய முதல் அடையாளம். இவங்களுடைய எதிரி ஒருத்தர் ஜனாசா மௌத்தாயிட்டாரு, ஜனாசாவுக்கு வர்றாங்க. இவரை வாழ்க்கை பூரா திட்டினவன் அவன் ஜனாசால வந்து நின்று தொழுதுட்டு, ஜனாசா தொழுது முடிச்சுட்டு அன்னைக்கு பூரா கவலையா இருந்தாங்க. பகல் பூரா சாப்பிடல. நீண்ட நேரம் கழித்து இரவு கடைசியில சாப்பிடுறாங்க. காரணம் கேட்கிறார்கள், நான் இவனுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்க வேண்டும் என்று தொடர்ந்து நான் பகலிலே அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தேன். கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாவை 70,000 தடவை ஓதணும். 70,000 தடவை லா இலாஹ இல்லல்லாவை ஓதி இந்த மையத்தை மன்னிச்சிருன்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அல்லாஹ் மன்னித்தான். மன்னிச்சு முடிச்சதுனால நான் என் சத்தியப்படி அவனுக்கு மன்னிக்கிற வரை சாப்பிட மாட்டேன்னு சொன்ன நான் இப்ப சாப்பிடுறேன் என்று சொன்ன இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மட்டுமல்ல, எக்கச்சக்கமான வலிமார்களை பொறுத்தவரை அவர்களின் முதல் அடையாளமாக இல்மு இர்ஃபான் என்றெல்லாம் சொல்லுவதை விட ரசூலுல்லாஹ்வுடைய ஹுலுகே அதீம், அந்த மகத்தான நற்குணத்தை கொண்டவர்கள் தான் வலிமார்களாக இருப்பார்கள். அவர்களுடைய கிதாபுகளில் உள்ளதை நம்பியவர்களுக்கு முதலில் சொல்லிவிடுகிறோம். நம்பினோர் கெடுவதில்லை, நம்பலைன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏராளமான தடவை இவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹுடைய வாழ்க்கையினுடைய சில ஆச்சரியமான பக்கங்கள் இதெல்லாம். ஒண்ணு, ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க நிறைய இடத்துல சந்திச்சது. இஸ்முல் ஆதம் என்று சொல்லக்கூடிய எதை சொல்லி துவா கேட்டா ரிட்டனே ஆகாதோ, ரிஜெக்டே ஆகாதோ, அந்த இஸ்முல் ஆதம் துவாவை இவர்கள் கற்றிருக்கிறார்கள். இவர்களுக்கு தெரியும். செம்பை பொன்னாக்குகிற கீமியா என்கிற வித்தை இவர்களுக்கு தெரியும். செம்பு இருந்துச்சுன்னா அந்த செம்பை தங்கமாக மாற்றுவது எப்படி என்கிற இல்மு கீமியான்னு சொல்லுவாங்க. அந்த கீமியாவை பற்றி இவர்களுக்கு தெரியும். இப்ப இதெல்லாம் தெரியுங்கிறது இல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, இது எல்லாத்தையுமே நான் எங்கேயும் படிக்கல, அல்லாஹ் எனக்கு கொடுத்தது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை நான் பலமுறை சந்திப்பதும், இஸ்முல் ஆதம் எனக்கு தெரிந்திருப்பதும், நான் கீமியா தெரிந்திருப்பதும், இதுவெல்லாம் நான் எங்கேயும் போய் யார்ட்டையும் படிச்சு தெரியல, அல்லாஹ் எனக்கு கொடுத்த உதிப்புகளின் காரணமாக வந்தது என்று சொல்லக்கூடிய அல்லாமா இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆன்மீகத்துல ரொம்ப கரை கண்டவர்கள்.